அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுங்கொடு அழிபாட கரிமுகனெம்பி முருகனெ நண்ட களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுர மங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட இடையேறி சிவம்வெளி அங்கன் அருள்குடி கொண்டு திகழ நடஞ்செய் எமையீன அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தன் அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விழங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே. முருகாசரணம்.